ஆமையை போல் இரு. ஒரு புத்தகத்துல தான் படிச்சேன். இந்த மாதிரி இந்த புத்தகங்கள் கண்காட்சிகள் இருக்குல்ல, ஜஸ்ட் போகும்போது உங்க கண்ணுல நிறைய புத்தகங்கள் படி கிடைக்குங்க. சில புத்தகங்கள் தான் படிச்சிடக்கூடாது, வாங்கின அப்புறம் தான் படிக்கணும்னு சொல்லிட்டு மூடி வச்சிருப்பாங்க. சில புத்தகங்கள் அப்படியே இருக்கும், பிரிச்சு அப்படி வேகமா படிச்சேன் நான் ஒரு ஒரு விஷயத்த. அதுல இந்த இந்த விஷயத்த இந்த விஷயம் வந்துச்சு. ஆமை என்ன செய்யுமா? ஒருத்தர் சொல்றாரா, நீ ஆமை போல் வேகமாக இரு. மண்டல் அடிச்சுது எனக்கு. எப்படி இது சொல்ல முடியும்? நான் ஒரு டீச்சர். ஆமையை போல் வேகமாக இருன்னு ஒரு குரு சொல்ல முடியுமா? ஏன் சொன்னார்? உடனே ஒரு சின்ன பையன் கேட்கிறான், ஏன் அப்படி சொன்னீங்க குருவே? குரு தந்த விளக்கம் பாருங்க, என்னுடைய மனதில் இருந்து திரை விலகியது. ஆமை என்ன செய்யுமா? கடல்ல எத்தனையே பிராணிகள் இருக்குல்ல, அத்தனை பிராணிகள்லயும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேகமா நீந்துற பிராணி ஆமைதானா. நிலத்துலதான் அது ஸ்லோவா போகும், தண்ணியில ரொம்ப ஃபாஸ்டா போகுமா. எப்படின்னு அவர் சொன்னார் பாருங்க, அசந்து போனேங்க நானு. அது என்ன பண்ணுமா? அது நீந்தாதாங்க, கடலுக்கு அடியில் நீரோட்டங்கள் போகுமா, அந்த நீரோட்டங்களோட தன்னை ஜாயின் பண்ணிக்குமா. திசை அறிவு அதற்கு அதிகமா, எந்த திசையில் அது பயணிக்க வேண்டுமோ அந்த திசையில் அதனோடு அது சேர்ந்து கொள்ளும். அது வரைக்கும் போகும். அது வேற விதமா போனுச்சுன்னா அந்த நீரோட்டத்திலிருந்து வெளியில வந்து வேறு திசை நோக்கி, அந்த திசை நோக்கி போகின்ற அடுத்த நீரோட்டத்தில் தன்னை இணைத்துக் கொள்ளும். அந்த ஹோல் கடல்லையே அதிகமான ஆயுளோடும் அதிக கிலோமீட்டர் பயணிக்கின்ற ஒரே பிராணி ஆமை. இதுல இன்னொரு விஷயம் சொன்னாங்க, வேகமாக இருங்கள்னா போகிற போக்கில பொது நீரோட்டத்தோடு கலந்து வேகமாக போ சொல்லிட்டு அடுத்த வார்த்தை அவங்க சொல்லி தந்தாங்க. பிரசவ நேரம் எப்போன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த ஆமை, சிட்னில இருக்கிற ஆமை கன்னியாகுமரியில வந்து முட்டை போடணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா டிராவல் பண்ணிட்டு வந்து முட்டை போட்டுருமா. டைமிங்கை டிராவல் பண்ணுமாங்க. அது தன்னுடைய முட்டையை போடுறதுக்கான டைம் இதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பயணம் பண்ணிட்டு வந்து போட்டுருமா. இன்னொரு விஷயம், தான் சாகுற வரைக்கும் எங்க அது முட்டை போட்டுச்சோ முட்டை போடுற காலம் வரும்பொழுதெல்லாம் அங்கேதான் போடுமா, உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும். வெறும் மிருகம்ங்க. மிருகத்தை பற்றிய ஒரு நாலேஜ் எனக்கு கிடைக்குது. அது மிருகம் போல் என்னால் வாழ முடியாது, ஆனால் அதனுடைய டெக்னிக் இருக்குல்ல, அந்த டெக்னிக்கை நான் சொல்லி கொடுத்தா குழந்தைகள் ஈஸியா எக்ஸாம்ல பாஸ் பண்ணுவாங்கல்ல.